ஆரம்பத்துல நீங்க ஜெபிக்கிறீங்க பாத்தீங்களா? ஆரம்பத்துல ஆண்டவரே அப்பா எனக்கு இந்த தேவையெல்லாம் இருக்கு, எனக்கு இந்த நன்மை செய்யுங்க, எனக்கு இந்த காரியத்தை சரி பண்ணுங்கப்பா, எனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் தடையெல்லாம் உடைங்கப்பா, எனக்கு இப்படிலாம் கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு வியாதி இருக்கு, வேலை இருக்கு. இது முதல் நிலை. நீங்க ஜெபிக்கிறீங்க, ஹியூமன் லாங்குவேஜ் நீங்க ஜெபிக்கிறீங்க. இதுக்கு ஆண்டவர் ஒரு மண்டலத்தை திறப்பாரு. அதுக்கு என்ன மண்டலம் நான் சொல்லி கொடுத்தேன்? அதுக்கு பேர் என்ன ஊற்றுன்னு சொல்லி கொடுத்தேன்? ஆறுதலின் ஊற்று. அதுக்கு அந்த ஊற்றுக்கு பேர் என்னது? உனக்கு ஒன்னு ஆறுதல் படுத்துறதுக்காக ஆண்டவர் திறக்கிற ஊற்று, அது ஆறுதலின் ஊற்று. அடுத்து இதுல நீங்க பலப்பட்டுட்டு அடுத்து அன்னை பாஷையில நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்க. இது இப்ப வெளிப்படுற ஊற்று ஆவியானவருடைய ஊற்று. ஆவியானவருடைய ஊற்று. உங்களுக்கே தெரியாது எதுக்காக ஜெபிக்கிறீங்கன்னு, ஆனா நீங்க ஜெபிப்பீங்க. இது ஆவியானவருடைய ஊற்று. இது பாய்ந்து வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். ஆறுதலின் ஊற்றுக்காக ஜெபிச்சவன் ஆறுதலின் ஊற்று கிடைக்கும், திருப்தி ஆயிட்டு போயிருவான். சாட்சி கேட்கலாம், அநேக சாட்சி கேட்கலாம். ஆண்டவர் எனக்கு இதை செஞ்சார், அதை செஞ்சார், அப்படி செஞ்சார், இப்படி செஞ்சார், சாட்சி, நிறைய சாட்சி கேட்கலாம். இது ஆறுதலின் ஊற்று. ஆவியானவருடைய ஊற்றுல இருந்து பிறந்தவனுக்கு சாட்சி கிடையவே கிடையாது. ஆனா அவனை சாதிக்க வைப்பாரு. அவன் அது வரைக்கும் பார்க்காத ஆழத்துக்குள்ள அவனை கொண்டு போவாரு. அது சாட்சியா இருக்காது. மத்தவனுக்கு இது என்ன பெரிய விஷயமா இருக்கு அப்படி தோணும். அவனுக்கு பொறுத்தளவுக்கு சாட்சி என்னது? உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு, பொட்டுக்கடலை எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துச்சு இந்த மாசம் ஃபுல்லா, அது அவனுக்கு சாட்சி. பெட்ரோல் கொஞ்சம் பெட்ரோல் இல்லாம வண்டி ஓட ஆண்டவர் உதவி செஞ்சாரு, இது ஒரு சாட்சி அவனுக்கு. கேஸ் சிலிண்டர் 3 மாசம் வர்றது 6 மாசம் வந்துச்சு, இது உனக்கு சாட்சி. ஆறுதலின் ஊற்று. ஆறுதல், வியாதி சுகமாச்சு, ஆறுதலின் ஊற்று. நான் ஜெபிச்சேன், என் பிள்ளைக்கு காய்ச்சல் சரியில்லை சுகமாச்சு, ஆறுதலின் ஊற்று. ஆவியானவருடைய ஊற்று உனக்கு ஒரு மனுஷனுக்கு திறக்கப்படும்னா அவன் இந்த மனுஷங்களை போல சாட்சியா இல்லாம இருக்கலாம், சாட்சி சொல்லாம இருக்கலாம், ஆனா அவனே சாட்சி தான். அந்த அந்த ஆவியானவருடைய ஊற்று திறக்கப்பட்டவன் அவனே சாட்சி, அவனே சாட்சி. இயேசு எங்கேயாவது போய் சாட்சி சொன்னாரா? இயேசு எங்கேயாவது போய் சாட்சி சொன்னாரா? இயேசு சிலரை சுகமாக்குனாரு. சுகமாக்குனாரா? அவனை போய் நீ என்ன பண்ணு, சிலரை பார்த்து சொன்னாரு, நீ போய் சொல்லுன்னாரு. எல்லாட்டையும் போய் சொல்லுன்னாரு. ஒரு சிலர்கிட்ட சொல்லாதன்னாரு. ஏன்னா இயேசு தெளிவா புரிஞ்சு வச்சிருந்தாரு. நீ சொல்லுன்னா கூட அவன் சொல்ல மாட்டான். யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொன்னா அவன் சொல்லுவான். அதுதான் இயேசு தெரிஞ்சு வச்சிருந்தாரு. இது ஆறுதலின் ஊற்று. அவனுக்கு ஒரு சுகம் நடந்திருக்கு, அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கு. அந்த ஊற்று வெளிப்பட்ட சாட்சி சொல்றான். ஆவியானவருடைய ஊற்று இயேசுக்கு திறந்துச்சு. இயேசு இங்கே சாட்சி சொன்னாரா? ஆனா இயேசுவை பற்றி ஒருத்தர் சாட்சி கொடுத்தாரு. யோவான் ஸ்நானகனும் கொடுத்தாரு, பிதா கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரு? புறாவை போல ஆவியானவர் இறங்கி மேல வந்து சொல்றாரு. இங்க ஒரு சாட்சி வெளிப்படுது பாருங்க. இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன்.